நம்ம எல்லாமே கரெக்டா பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் அந்த பாண்டியன் வீட்டாளர்களுக்கு நம்ம பொண்ணை ஏத்துக்கிறத தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் விரிச்ச வலையில தானே சிக்க போறோம் அப்படிங்கிறத மறந்துட்டு பாக்கியம் வந்துட்டு ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாளர்களுமே ஜெயில வச்சுட்டு நிம்மதி அவங்க பாட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. பாக்கியம் வீட்டுக்கு வந்ததுமே ஓடி போய் பேசுற தங்கமயில் வந்துட்டு என்னமா ஆச்சு, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சா, இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னாங்க, சரணன் மாமா வந்து என்ன கூட்டு போறேன்னு சொல்லிட்டாரா, அங்க என்னமா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா கேள்வியா கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளாட்டியும் பதட்டமாகாத தங்கமயிலு, நாளைக்கு காலையில தான் எல்லாருமே கோர்ட்டுக்கு வருவாங்க, அங்கதான் எல்லாமே முடிவு தெரியும், கண்டிப்பா நமக்கு சாதகமா தான் எல்லாமே நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து உண்மையை மறைச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு எதுக்குமா கோர்ட்டுக்கு வராங்க, பிரச்சனை வந்து ஸ்டேஷன்ல தானே நடந்துச்சு, நீங்க ஸ்டேஷன்ல தானே கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தீங்க, அப்புறம் அவங்க நாளைக்கு காலையில கோர்ட்டுக்கு வராங்கன்னு சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் குழப்பத்தோட கேள்வி கேட்கறாங்க. அப்பதான் மாணிக்கம் வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாரு. அந்த குடும்பம் உனக்கு வரதட்சணை குடும்பம் பண்ணாங்கன்னு சொல்லி நீ ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேலமா, அந்த ஸ்டேட்மெண்ட் வச்சு பாண்டி வீட்டாளர் எல்லாருமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நைட் வரைக்கும் ஸ்டேஷன்ல வச்சிருக்க முடியாதுல, அதனால அவங்க எல்லாரையுமே வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டாங்க. நாளைக்கு காலையில தான் கோர்ட்டுக்கு வருவாங்க, அப்பதான் அவங்கள பார்த்து பேச முடியும் அப்படி சொல்லி மாணிக்கம் பேசிட்டு இருக்காரு. இப்படி மாணிக்கம் சொல்றதை கேட்டதுமே தங்கமயில் ரொம்பவே சாக்காயிடுறாங்க. யாரை கேட்டுமா இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க, என்கிட்ட ஸ்டேட்மெண்ட் மட்டும் தானே கேட்டீங்க, அதுமே வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோம்னா சரணன் மாமா மறுபடியும் என்னை ஏத்துக்குவாரு, எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்துடும், நான் மறுபடியும் அந்த வீட்டுக்கு போயிருவேன், எல்லாமே சுமூகமா முடிஞ்சிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில தானே நான் ஸ்டேட்மெண்டே கொடுத்தேன். அப்படி இல்லைன்னா நான் எதுக்குமா அந்த பொய்யான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்க போறேன், எந்த நம்பிக்கையில இப்படி பெரிய தப்பா பண்ணிட்டு வந்திருக்கீங்க, ஒட்டுமொத்த வீட்டாளர்களையும் ஜெயில உட்கார வச்சிட்டீங்களா, அத்தை மாமா எல்லாம் உள்ளதான் இருக்காங்களா அப்படி சொல்லி ரொம்ப பதட்டத்தோட தங்கமயில் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்தானே உன்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டினாங்க, அவங்களுக்கு இந்த பாக்கியம் யாருங்கிறத காட்ட வேண்டாமா, என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டி இருக்காங்க, அவங்க ஒரு நாள் ஜெயில இருக்கிறதுல எந்த தப்புமே இல்ல, அவங்களுக்கு அப்பதான் கொஞ்சமாவது புத்தி வரும் அப்படி சொல்லிட்டு என்னமோ எல்லா தப்பையும் இந்த பாண்டியன் வீட்டாளுங்க பண்ண மாதிரி இவங்க எந்த ஒரு தப்புமே பண்ணாத மாதிரி பாக்கியம் பேசிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சொன்ன பொய்யால தான் அவங்க கோவப்பட்டு நம்மளை வீட்டை விட்டு வெளியே விரட்டாங்க. இப்ப மறுபடியும் ஒரு பெரிய பொய்யை சொல்லி அவங்க எல்லாருமே ஜெயிலுக்குள்ளே உட்கார வச்சிருக்கிறோம். இதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க எப்படிமா என்னை ஏத்துக்குவாங்க, அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாம அவங்க என்ன அடியோட வெறுக்க போறாங்க, காலத்துக்கு என்னால அந்த பாண்டியன் வீட்டோட சேரவே முடியாது அப்படி சொல்லிட்டு தங்கமேல உட்காந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளவு பெரிய முடிவு எடுக்கிறப்ப அதெல்லாம் யோசிக்காம தங்கமேல நான் முடிவு எடுத்திருப்பேன், இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு, நமக்கு ஒண்ணு அவங்களை எல்லாம் காலத்துக்கு ஜெயில உட்கார வைக்கணுங்கிறதெல்லாம் ஆசை கிடையாது, எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை முக்கியம், என் பொண்ணு சந்தோஷம் முக்கியம், அதுக்காக நான் எந்த எல்லைக்கு போவேங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, அவங்க புரிஞ்சுக்காம விட்டாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும். இப்பயும் நான் அவங்களை ஜெயிலே வச்சிருக்கணும்னு ஆசைப்படல, என் பொண்ணை வந்து ஏத்துக்கிறேன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்கன்னா நம்ம கொடுத்த கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிடலாம், அதுக்கப்புறம் அவங்களுமே ஜெயில இருந்து ரிலீஸ் ஆயிருவாங்க, நீமே வந்துட்டு நான் ஒன்னும் அவங்களை ஜெயில வைக்கணும்னு சொல்லி ஆசைப்படல, அவங்க மட்டும் என் பொண்ணை ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்மளும் நம்ம கொடுத்த கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கிடலாம், அதுக்கப்புறம் அவங்க ஜெயில நிக்கணும்னு அந்த அவசியம் எல்லாம் இல்ல, நீமே சரவணன் கூட போய் பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழலாம். என்னோட ஆசையெல்லாம் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், அவங்க மறுபடியும் உன்னை மருமகளை ஏத்துக்கணும், இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாது, அதுக்காக தான் தங்கமேல நான் இப்படிப்பட்ட முடிவு எடுத்திருக்கேன். நானும் ஆசைப்பட்ட ஒண்ணும் எடுக்கல, அவங்க பிடிச்ச பிடிவாதமா இதுக்கப்புறம் தங்கமேல ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பினா நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா, நம்ம பதிலடிக்கு ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும்ல, அதுக்காக தான் உங்களுக்கு சரியான பாடத்தை கத்து கொடுத்துருக்கேன். இன்னைக்கு ஒரே நாள் நைட்ல ஜெயில கடந்து கஷ்டப்பட்டு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, மறுபடியும் தங்க மேல கூட ஏத்துக்குவோம், இதுக்கப்புறம் இந்த ஜெயிலுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காலையில எந்திரிச்சதுமே அந்த பாண்டி வீட்டாளுக்கு முத வேலையா கோர்ட்டுக்கு வரப்ப நம்ம கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு கண்டிப்பா அந்த சரவணன் வந்து உன்னை ஏத்துக்க தான் போறாரு, இதெல்லாம் நடக்க போது பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி வந்து ரொம்ப நம்பிக்கையா பேசிட்டு இருக்காங்க. என்னதான் பாக்கியம் வந்து இவ்வளவு நம்பிக்கையா பேசியிருந்தாலும் தங்கமயிலுக்கு அதுல சுத்தமா நம்பிக்கையே இல்ல. சரவணன் மாமா ஆல்ரெடி என் மேல கோவத்துல இருக்காரு, நம்ம குடும்பத்துல இருக்க எல்லாருமே அவர் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாரு, இந்த நிலைமையில எந்த ஒரு தப்புமே பண்ணாம நம்மளால அவங்க வீட்டுல இருக்க எல்லாருமே ஜெயில இருக்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு அப்படிங்கறதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு கண்டிப்பா அவர் இதுக்கப்புறம் என்ன ஏத்துக்கவே மாட்டார் அப்படிங்கிறது தங்கமயிலுக்கு நல்லாவே தெரியுது. இந்த பிரச்சனைக்கு மத்தியில நடந்த ஒரே ஒரு நல்ல விஷயம்னா மறுபடியும் முத்துவேல் சக்தியில அவங்களோட கோவத்தெல்லாம் மறந்துட்டு இந்த பாண்டியன் வீட்டாளர்களோட ஒன்னா சேர்ந்துடுறாங்க.
ஸ்டேஷன்ல இருந்து வீட்டுக்கு வர மீனா வந்துட்டு ராஜி அரசியும் கூட்டு போய் வீட்டுக்குள்ள உட்கார வைக்கிறாங்க. வீட்டுக்கு வெளியே இருந்துகிட்டு முத்துவேலு சக்திவேலும் அடுத்து என்ன பண்ணலாம் சொல்லி யோசிச்சு இருக்கிறப்ப அப்பதான் பழனி வந்துட்டு அதான் மனசுக்குள்ள பாசம் இருக்குதுல்லனே, அப்புறம் ஏன் அது வெளியே காட்டுறதுக்கு இவ்வளவு தயக்கம் காட்டிட்டு இருக்கிறீங்க, வாங்கனே மச்சான் வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. தன்னோட கோவத்தெல்லாம் மறந்துட்டு இங்க முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே மனசுக்குள்ள எதுவுமே வச்சுக்காம அவங்க பாட்டு பாண்டியன் வீட்டுக்குள்ள கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள வர முத்துவேல் வந்துட்டு ராஜி அழுகிறத பார்த்ததுமே ராஜிக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் கஷ்டத்தை பொறுத்துக்கு ராஜி, எப்படியாவது நாளை காலையில இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைச்சிரும், கண்டிப்பா நம்ம வீட்டாளர்கள் இந்த பிரச்சனை இருந்து காப்பாத்தி கூப்பிட்டு வந்துடலாம். அவங்க நமக்கு எதிராக நிறைய ஆதாரங்கள்லாம் வச்சிருக்காங்க. கடைசியா நம்ம வீட்டுல சண்டை நடந்தப்ப நீங்க எல்லாரும் அவங்களை சத்தம் போட்டு வீட்டை விட்டு வெளியே வரட்டீங்கல்ல, அந்த வீடியோ ஆதாரம் முதற்கொண்டு அவங்க கிட்ட இருக்கு. அதை கூட அவங்க வீடியோ எடுத்து வச்சுட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட காமிச்சிட்டாங்க. இப்படி அவங்க கிட்ட ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்கிறனால தான் நம்மளால எதுவுமே பண்ண முடியல. ஆனா அந்த குடும்பம் இவ்வளவு தூரம் தப்பு பண்ணிருக்கு, அவங்க பண்ண தப்புக்கு உங்ககிட்ட எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லையா அப்படின்னு சொல்லி முத்துவேல் கேட்கிறாரு. பதில் எதுவுமே பேசாம ராஜி அழுதுட்டு இருக்கிறப்ப அப்பதான் மீனாக்கு ஒரு ஐடியா தோணுது. பழசெல்லாம் யோசிச்சு பாக்குற மீனா வந்துட்டு ஏற்கனவே தங்கமேலக்கா போட்டு வந்த நகையெல்லாம் கவரிங் நகை தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த உண்மை வேற வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாது. பேசாம அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு போய் நாளைக்கு கோர்ட்ல ஜட்ஜ் முன்னாடி இந்த நகையெல்லாம் எடுத்து காமிச்சு உண்மையெல்லாம் சொல்லிட்டு அந்த தங்கமேலக்கா குடும்பம் சிக்கிக்கும்ல, அப்புறம் உங்க கொடுத்ததெல்லாம் பொய் புகாருங்கிறது எல்லாருக்குமே தெரிய வந்துரும். நம்ம குடும்பத்தை இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லி மீனா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க எல்லாரும் அழுதுட்டு இருக்கிறப்ப ஸ்ட்ரைட்டா தங்கமேலோட ரூமுக்கு போற மீனா வந்துட்டு தங்கமேலோட நகையெல்லாம் ஒரு பாக்ஸ்ல போட்டு எடுத்துட்டு அவங்க மறுபடியும் ஹாலுக்கு வராங்க. தங்கமேலோட நகையெல்லாம் நீ எதுக்குமே எடுத்துட்டு வந்து அப்படின்னு சொல்லி பழனியுமே கேட்கிறாரு. உங்க யாருக்குமே இது வரைக்கும் ஒரு உண்மை தெரியாது. தங்கமேலக்காக அவங்க 80 பவுன் நகை போட்டேன்னு சொன்னாங்கல்ல, அந்த 80 பவுன் நகையில வெறும் 8 பவுன் மட்டும் தான் தங்க நகை, மீதி எல்லாமே கவரிங் நகை தான். அந்த உண்மை எனக்கும் ராஜிக்கு மட்டும் தான் தெரியும். நீங்க கூட நம்ம சைடு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு சொல்லி கேட்டீங்கல்ல, தங்கமேலக்காக்கு எதிராக காட்டுறதுக்கு நம்ம கிட்ட இந்த ஒரு ஆதாரம் மட்டும் தான் இருக்கு. நகை விஷயத்துல அவங்க நம்ம குடும்பத்தை பயங்கரமா நம்ப வச்சு ஏமாத்தி இருக்காங்க. இந்த உண்மை வீட்டுல இருக்க யாருக்குமே தெரியாது. தங்கமேலக்காவோட அம்மா அப்பா கெஞ்சி கேட்டுக்கிட்டனால தான் இத்தனை நாள் அந்த உண்மையை நாங்க சொல்லாமே இருந்தோம். இதுக்கு மேல அந்த உண்மையை நம்ம மூடி மறைக்க கூடாது. நம்ம குடும்பத்தை காப்பாத்தணும்னா அதுக்காக நம்மளுமே என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்துறாங்க மீனா. இந்த நகை பத்திரம் உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா நீ அப்பயே இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிருக்கலாமா, இந்த ஒரு ஆதாரம் இருந்தாலே போதுமே, நம்ம வீட்டுல இருக்க எல்லாருமே அந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தி கூப்பிட்டு வந்திருக்கலாம். அப்பயே ஏமா சொல்லாம விட்டு அப்படி சொல்லி முத்துவேல் கேட்டுட்டு இருக்காரு. இப்ப கூட ஒன்னும் பிரச்சனை இல்ல, நாளை காலையில இந்த நகையில எடுத்துட்டு நம்ம கோர்ட்டுக்கு போயிருவோம். ஜட்ஜ் முன்னாடி இந்த நகை எல்லாத்தையுமே காமிச்சு இந்த தங்கமயில் குடும்பம் எந்த அளவுக்கு நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற உண்மையை போட்டு உடைச்சிருவோம். கண்டிப்பா நியாயம் நம்ம பக்கத்து தான் இருக்கு, அதனால நம்ம வீட்டுல இருக்க எல்லாருமே ரிலீஸ் பண்ணிடுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி முத்துவேல் இங்க முடிவு பண்ணிடுறாரு. இங்க எல்லாரும் திட்டப்பட்டபடியே காலையில நகையெல்லாம் எடுத்துட்டு கோர்ட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இங்க பாண்டியன் கோமதி கதிர் செந்தில் சரண் சொல்லிட்டு எல்லாருமே ஜெயில இருந்து அவங்களுமே கோர்ட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. இந்த பாக்கியம் சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு தங்கமயிலும் வந்துட்டு கண்டிப்பா சரவணன் மாமா வந்து நம்ம கிட்ட மறுபடியும் பேசிடுவாரு, நம்மளை ஏத்துக்கிறேன்னு சொல்லிடுவாரு, நம்மளும் கொடுத்த கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில சரவணனை பார்த்ததுமே போய் பேசலாம்னு சொல்லி தங்கமயில் முன்னாடி போய் நிக்கிறாங்க. நான் நம்ம குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறக்காக இப்படி எல்லாம் பண்ணல மாமா, எங்க அம்மா அப்பா கேட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேன். இது எல்லாமே நம்மளோட நல்லதுக்காக தான், நான் மறுபடியும் இந்த குடும்பத்தோட சேரணுங்கிறக்காக தான் எங்க அம்மா அப்பா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. மத்தபடி இந்த குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறக்காகலாம் நான் இப்படி பண்ணல மாமா. இப்ப கூட ஒண்ணு இல்ல, நீங்க மறுபடியும் என்ன ஏத்துக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் கொடுத்த கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கிடுறேன், நம்ம குடும்பத்துல இருக்க எல்லாருமே ரிலீஸ் பண்ணிடுவாங்க, நம்ம சந்தோஷமா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமேல எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காத மாதிரி ரொம்பவே கேஷுவலா சரவணன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இவ்வளவு தூரம் தப்பு பண்ணிட்டு எங்க வீட்டாளுகளை எல்லாருமே ஜெயிலுக்கு அனுப்பிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி உன்னால எப்படி தங்கமேல பேச முடியுது? எனக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் தாங்கிக்குவேன். ஆனா இதுக்கப்புறம் ஜென்மத்துக்கும் நான் உன் கூட சேர மாட்டேன். உன் மனசுல அப்படி ஒரு ஆசையை மட்டும் நீ வளர்த்துக்காத.
இன்னும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ணிக்க தயாரா தான் இருக்கேன். இந்த பிரச்சனை இருந்து என் குடும்பத்தை எப்படி காப்பாத்தணுங்கிறது எனக்கு தெரியும். எங்க அம்மா அப்பாவெல்லாம் நீ ஜெயில உட்கார வச்சிட்டல, இதுக்கெல்லாம் கண்டிப்பா நீ பதில் சொல்லி ஆகணும். நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் இதுக்கப்புறம் நீ என் கூட சேரவே முடியாது அப்படி சொல்லிட்டு சரவணன் கோவமா அங்க இருந்து கிளம்பிடுறாரு. ரொம்பவே நம்பிக்கையோட வெயிட் பண்ணி இருந்த தங்கமயில் வந்துட்டு சரவணனோட முடிவு தெரிஞ்சதுமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. நீ தானமா சொன்ன சரவணன் மாமா என்னை மறுபடியும் ஏத்துக்குவாரு, நம்ம கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கலாம், மறுபடியும் நான் அவங்க வீட்டுக்கு போயிருன்னு சொன்னேன்லமா, இப்போ என்னமா இவர் இப்படி பேச போறாரு, இதுக்கு என்னமா பதில் சொல்ல போற அப்படி சொல்லிட்டு தங்கமேலுமே பாக்கியத்தை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கனால முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்த்துட்டோம் தங்கமேலு, அவங்களுக்கு இப்பயும் புத்தி வரலன்னா இதுக்கு மேல நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. நீயே இதுக்கப்புறம் அந்த குடும்பத்துல வாழ முடியாதுங்கிறப்ப உன்னோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டு அவங்க மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்கலாம், என் பொண்ணை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க காலத்துக்கும் ஜெயிலே இருக்கட்டும், நம்மளும் கொடுத்த கேஸை வாபஸ் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் தங்கமேல கூப்பிட்டு உள்ள கிளம்பிடுறாங்க. கரெக்டா அந்த டைமுக்கு தங்கமேல் சரணோட கேஸுமே வருது. ரெண்டு பேருமே கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்க குடும்பத்து மேல எந்த தப்புமே இல்ல, எந்த தண்டனை கொடுக்கறதுனாலும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சரவணன் மறுபடியுமே வந்துட்டு எல்லா பழியுமே தாமலேயே போட்டுட்டு இருக்காரு. இங்க தங்கமேலுமே உண்மையெல்லாம் மறைச்சு அவங்க உண்மையிலேயே நகை பணக்காக ஆசைப்பட்டு என்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க. அவங்க வீட்டால எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அப்படி எல்லாம் பண்ணாங்க அப்படி சொல்லி சரவணன் முன்னாடியே தங்கமேல் போய் பேசுறாங்க. அவ்வளவு நேரம் அமைதியா வெயிட் பண்ணிட்டு இருந்த மீனா வந்துட்டு கரெக்டான நேரம் பார்த்து அவங்க பாட்டு நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து ஜட்ஜ் முன்னாடி காமிச்சிடுறாங்க. இதெல்லாமே தங்கமேலக்காக அவங்க அம்மா அப்பா போட்ட நகை தான். இதுல 80 பவுன் நகை இருக்குன்னு அவங்க சொன்னாங்க. அந்த 80 பவுன் நகையில வெறும் 8 பவுன் மட்டும் தான் தங்க நகை, மீதி எல்லாமே கவரிங் நகை தான். இது தங்கமா கவரிங்கிறது கூட எங்க வீட்டால யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கிறப்ப எங்க வீட்டால எதுக்கு நகைக்காக ஆசைப்பட்டு உங்களை வீட்டை விட்டு வெளியே விரட்டி இருக்க போறாங்க? இவங்க சொன்னதுல கொஞ்சம் கூட உண்மையே கிடையாது. இந்த தங்கமேலக்காவை சரவணன் மாமாவுக்கு நிறைய பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே சரவணன் மாமா தங்கமேலக்கா பத்தின உண்மையெல்லாமே கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இதுக்கப்புறம் தங்கமேல் கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு முடிவெடுத்து தங்கமேலக்காக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. மறுபடியும் இந்த குடும்பத்தோட சேர முடியாம போயிருமோ, நம்ம வாழ்க்கை என்ன ஆகுமோ அப்படிங்கிற பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம பொய் அங்க வீட்டுல இருக்க எல்லாரும் மேலுமே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இவங்க கொடுத்த புகார்ல கொஞ்சம் கூட உண்மையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒட்டுமொத்த உண்மையுமே போட்டு உடைச்சிடுறாங்க. கடைசி நேரத்துல நகை மூலியமாவே நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி பாக்கியம் தங்கமேல் ரெண்டு பேருமே எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மீனா கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீங்க என்னமா பதில் சொல்ல போறீங்க? இதெல்லாம் உங்களோட நகை தானே, வயசு விஷயம், படிப்பு விஷயம், நகை விஷயம்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா அந்த குடும்பத்தை நீங்க தான் நம்ப வச்சு ஏமாத்திருக்கீங்க. நடந்தெல்லாம் செக் பண்ணி பார்த்தப்ப அவங்க ஒண்ணும் உங்க குடும்பத்தை ஏமாத்துற மாதிரி தெரியல, நீங்க தான் அவங்க குடும்பத்தை கஷ்டப்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தங்கமேல் குடும்பத்து மேல தான் தப்பு இருக்கு அப்படிங்கறத ஜட்ஜே கண்டுபிடிச்சிடுறாரு. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இதுக்கு மேலே ராஜி மீனா ரெண்டு பேருமே அமைதியா இருக்காம கண்டிப்பா அந்த நகை பத்தின விஷயத்தை சொன்னாதான் இந்த பாண்டியன் வீட்டாளர்களை இந்த பிரச்சனை இருந்து காப்பாற்ற முடியும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.